Hello friends, welcome to travelling home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு செவ்வாழையில் எப்படி ஜூஸ் போடுறதுன்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல செவ்வாழை ஜூஸ் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுன்றதை பார்த்துருவோம். நான் இன்னைக்கு மூணு பழத்தில் செய்ய போகிறேன். அதுக்கு கூட தேவையானது சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை பிடிக்காதவங்க தேனும் எடுத்துக்கலாம், நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கலாம். நான் சர்க்கரை எடுத்திருக்கேன், பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன், திராட்சை, அப்புறம் ஒரு கப்பு பால் எடுத்திருக்கேன். அடுத்தது மிக்சி ஜாரில் திராட்சையும் இந்த பேரிச்சம்பழமும் போட்டு ஒருக்கா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ திராட்சையும் பேரிச்சம்பழமும் மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சர்க்கரை மூணு ஸ்பூன் போடுறேன். சர்க்கரை பிடிக்காதவங்க தேனும் போட்டுக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சர்க்கரை இருக்குது, சர்க்கரை போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம எடுத்து வச்ச மூணு பழமும் சின்ன சின்னதாக இது மாதிரி வெட்டி எடுத்துட்டு அதையும் மிக்சியில் போட்டுக்கிறேன். மிக்சியில் போட்டுட்டு ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் பால் கொஞ்சம் போல் விட்டு இன்னும் ஒருக்கா கூட மிக்சியில் போடணும். அடுத்தது கடைசியாக நம்ம தேவைக்கு அதில் பால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி பால் கொஞ்சம் கூட ஊற்றி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, செவ்வாழை ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. செவ்வாழை வந்து வீட்டில் பிள்ளைங்க கூடுதல் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படி தான். உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்க செவ்வாழை சாப்பிடுவாங்களா? அப்படி சாப்பிடலைன்னா இது மாதிரி ஜூஸ் செஞ்சு தாங்க, பிள்ளைங்க திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்பாங்க.
நீ எச்சி ஊதுறீங்க உனக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வரட்டாங்க, பாய்.